கற்றாழை செடி இருக்கக்கூடாத திசையை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாஸ்துப்படி தான் சில விஷயங்களை சில திசைகளில் தான் வைக்கணும் என்பது நியதி. அப்படி சரியான திசையில் அமைச்சு விட்டோம்னு சொன்னால் அவை எதிர்மறை ஆற்றல்களை வெளியிடும் என்பது தான் வாஸ்துவினுடைய நம்பிக்கையாக இருக்கிறதா. அந்த வகையில் தான் கற்றாழை செடியை வந்து வீட்டில் எந்த திசையில் வைத்தால் எதிர்மறை ஆற்றல் பெருகும் என்பதை இந்த வாஸ்து சார்ந்த பதிவு நமக்கு விளக்க இருக்கிறது. வாங்க பார்க்கலாம். வாஸ்துவின்படி தான் பொதுவாகவே முட்செடிகளை வீட்டில் வளர்ப்பது நல்லதெல்லாம். இது வந்து குடும்பத்திற்கு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கிறது. குறிப்பாக கள்ளிச்செடி போன்ற விஷம் நிறைந்த முட்செடிகள் வீட்டில் வந்து இருக்கவே கூடாது. ஆனாலும் பலரும் அதை வந்து அழகுக்காக இன்று வந்து பயன்படுத்துகிறாங்க தான். கற்றாழை வந்து மகத்துவம் நிறைந்த மூலிகை செடியாக இருக்கிறது. கற்றாழையின் பயன்கள் எண்ணற்றவை. எனினும் கற்றாழை செடியை வந்து வாஸ்துப்படி கிழக்கு திசையில வைக்காதீங்க. கிழக்கு திசை எப்பொழுதும் நேர்மறை ஆற்றல்களை வந்து பெருக செய்யக்கூடியவை. அதனால் தான் கிழக்கு திசையில பூஜை அறையில நாம அமைத்து வழிபாடு செய்கிறோம்.
இந்த
திசையில முட்செடிகளான எந்த செடிகளையுமே வைக்கக்கூடாது. அதுல கற்றாழையும் அடக்கம். அதாவது வீட்டிற்குள்ள வளர்க்கப்படும் செடிகள்ல வந்து கற்றாழையும் ஒரு வகையான செடியாக தான் இருக்கிறது. வீட்டிற்குள்ள முட்செடிகளை எழுந்தவுடன் பார்க்கும்படி வைத்திருக்க கூடாது என்று வாஸ்து சாஸ்திரம் வந்து கூறுகிறது. குறிப்பாக படுக்கை அறையில முட்செடிகளை வைப்பது நல்லதே அல்ல. அதாவது எழுந்ததும் முட்செடிகளை பார்க்கும்படி நீங்கள் அமைந்திருந்தால் அந்த குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் இடையில் வந்து தேவையற்ற சண்டை சச்சரவுகளுக்கு வந்து வழிவகுக்குமாம். கற்றாழை செடி வீட்டில் கண்டிப்பாக வளர்க்க வேண்டிய ஒரு அற்புதமான செடி தான். இது எல்லாம் வந்து சீதோஷ்ண நிலைகள்லையும் வளர்க்கக்கூடியது. இது சரும அழகு, கேச அழகு சார்ந்த பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. மேலும் பார்த்தீங்கன்னா தெய்வீக தன்மையும் கொண்டிருக்கிறது. எனினும் வந்து முட்கள் நிறைந்துள்ள இந்த மாதிரியான செடிகளை கிழக்கு திசையில வைத்து வளர்க்காதீர்கள். இது குடும்பத்திற்கு நல்லதல்ல. மற்ற எந்த திசைகளையும் நீங்கள் தாராளமாக வச்சு வளர்க்கலாம். உங்கள் வீட்டில் வந்து கிழக்கு திசையில கற்றாழை இருந்தால் அதை உடனே மாற்றி அமைச்சு விடுவது நல்லது. கற்றாழை பூ பூத்தால் வந்து குடும்பத்திற்கு அதிர்ஷ்டம் வரும். பூக்கும் கற்றாழையாக பார்த்து தேர்ந்தெடுத்து நீங்கள் வாங்கி வளர்த்து வருவது அதிர்ஷ்டத்தை வந்து பெருக செய்யும். கற்றாழை பூக்கள் பணவரவை வந்து ஈர்த்து தரக்கூடியது. எல்லா கற்றாழையும் பூக்களை வந்து பூக்கிறது இல்லை. எனவே பூக்கள் பூத்தால் அந்த கற்றாழை செடியை பத்திரமாக பாதுகாத்து வளர்த்து வாருங்கள். கற்றாழை செடியுடன் மற்ற செடிகளை சேர்த்து ஒன்றாக ஒரே தொட்டியில் வைத்து வளர்க்கக்கூடாது. வேறு செடிகளை கற்றாழையுடன் வைத்திருந்தால் அதை வந்து நீங்கள் மாற்றி அமைக்கலாம். கற்றாழை கண் திருஷ்டியை போக்க வல்லது. எனவே கற்றாழை செடியை வந்து வீட்டின் நுழைவு வாயில இருபுறமும் நீங்கள் வந்து வைக்கலாம். பெரிய பெரிய கற்றாழை மடல்களாக இருக்கக்கூடிய செடிகளை வீட்டில் வைப்பது மிகவும் நல்லது. கற்றாழையுடன் வேப்பிலை சேர்த்து சருமம் மற்றது கூந்தலுக்கு பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தும் பொழுது தீராத எல்லா பிரச்சனைகளும் தீரும். மேலும் கற்றாழையை வீட்டில் நுழைவு வாயிலில் வந்து யாருடைய தலையிலையுமே இடிக்காதபடி மேற்புறமாக கட்டி வச்சால் சகல விதமான கண் திருஷ்டிகளும் தோஷங்களும் போகும். இத்தகைய அளப்பரிய மகத்துவம் வாய்ந்த கற்றாழையை சரியான திசையில வச்சு வளர்த்து பயன்பெறலாமே.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.